வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே குடிநீர், வீட்டுமனை பட்டா, சாலை வசதி செய்து தராத மத்திய மாநில அரசை கண்டித்து வீடுகள் வீதிகளில் கருப்பு கொடி கட்டி நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கூத்தங்குடி பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தாப்பலூர் முதல்நிலை ஊராட்சிக்குட்பட்ட கூத்தங்குடி கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2 வருடங்களாக குடிநீர் வசதி, சாலை வசதி, வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கேட்டு பலமுறை மனுக்கள் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. குடிநீர் தேவைக்காக நீண்ட தூரம் சென்று பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதால் இதில் அதிருப்தி அடைந்த அப்பகுதி மக்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும், பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத மத்திய மாநில அரசை கண்டித்தும் தங்களது வீடு மற்றும் தெரு வீதிகளில் கருப்பு கொடி கட்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பொதுமக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை போன்ற அடையாள அட்டைகளை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர். பொதுமக்களின் நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தால் தாப்பலூர் பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
போலாமா? சொல்லு, போலாமா, சொல்லுமா.
நாங்கள் அரியலூர் மாவட்டம் தாப்படூர் உட்பட்ட கூத்தங்குடி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷமாக எங்கள் ஊரில் தண்ணி வரல. தண்ணி பிரச்சனை இருக்குது. ஒரு ஒரு குடும்பத்துலேயும் 4 குடும்பம் 5, ஒரு ஒரு வீட்லேயும் 4 குடும்பம் 5 குடும்பம் இருக்கும். அதெல்லாம் யாருமே இது வரைக்கும் வந்து பார்க்கல. நாங்கள் எங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணால் மட்டும்தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் வந்து மனு கொடுத்துருக்கோம். பஞ்சாயத்து போர்ட்லேயும் வந்து சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. எங்களை யாரும் வந்து பார்க்கவும் இல்லை. இப்போ வந்து எங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணால் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். அப்படி இல்லைன்னா வர புதன்கிழமை அன்னைக்கு நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் எங்களோட வாக்குரிமை அட்டை, குடும்ப அட்டை எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஒப்படைச்சிருவோம்.
என்ன பிரச்சனை? என்னென்ன
வரல. ரெண்டாவது வீட்டு மனை பட்டா இல்லை, ரோடு எங்களுக்கு சரியாக இல்லை. அதுக்காக வேண்டி நாங்கள் இப்போ வாக்குரிமை வாக்குப்பதிவு வந்து வீடுகளிலையும் தெருகளிலையும் கருப்பு கொடி ஏற்றி நாங்கள் வந்து தேர்தலை வந்து புறக்கணிக்கிறோம்.
பேர் சொல்லுமா. பேர்?
என் பேர் பிரியங்கா காந்தி.
என்ன தலைவர் பிரச்சனை?
எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லைங்க ஐயா. எங்கள் கிராமத்துக்கு நாங்களும் 50 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம். ஒரு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, குடிநீர் இல்லை, சாலை வசதி இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லாமல் நாங்கள் ஓட்டு மட்டும் எம்எல்ஏ எம்பி அதுன்னு ஓட்டுக்கு மட்டும்தான் வராங்களே தவிர இந்த மக்களை வந்து யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஓட்டுக்கு மட்டும்தான் வருவாங்களா? மற்றதெல்லாம் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பைப் லைனை தோண்டி ஒரு 2 மாதம் ஆச்சு, இன்னமும் மூடல. எங்களுக்கு சரியான சாலை வசதி இல்லைங்க.
இருக்கிற ஒரு வீட்டில் வந்து நாங்கள் 4 பேர் 5 பேர் குடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு சரியான முறையில் ஒரு இருக்கிறதுக்கு இட வசதி இல்லை. ஒரு வீட்டு மனைக்கு நாங்களும் 50 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்தான்னு ஒரு தீர்வுங்க கிடைக்க மாட்டேங்குது அரசாங்கத்திலேருந்து. அப்போ ஓட்டுக்கு மட்டும் வராங்களே தவிர மற்றதுக்கு எதுக்குமே வர மாட்டேங்கிறாங்க. மக்களை தேடி ஓட்டு தான் இருக்குது அவங்களுக்கு. வந்து 4-5 வருஷமாகவே எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை தாங்க, எதுவுமே கிடையாது. நான் எதுவுமே நல்ல முறையில் நடக்க மாட்டேங்குது.
இன்றைக்கி என்ன பண்ணீங்க?
ஓட்டு உரிமைங்கிறது கிடையாது. எல்லாத்தையும் கொண்டு போய் அரசாங்கத்திட்டே ஒப்படைச்சிடுறோம். எங்களுக்கு ஆதார கார்டு, ரேஷன் கார்டு எதுவுமே வேணாம். நாங்கள் என்ன இந்திய குடிமகன் என்ன உரிமை இருக்குது எங்களுக்கு?
பேர் சொல்லுங்கள்.
பேர் பாலகிருஷ்ணன்.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் டீப்பழுவூர் சேர்ந்த கூத்தங்குடி கிராமத்துலேருந்து சாந்தி பேசுகிறேங்க. எங்கள் ஊரில் ரோடு நல்லா இல்லாத 1 மணிக்கு மேலே ஒரு பிரேதம் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட விழுந்து அந்த பிரேதத்தை கொஞ்சம் நேரம் இருந்து தூக்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வண்டி இருக்குது, அன்றைக்கி வண்டி இல்லாத கைப்பாட்டில் தூக்கிட்டு வந்தாங்க. கைப்பாட்டில் தூக்கிட்டு வந்த பிரேதம் எங்கள் வீட்டுக்கிட்ட விழுந்து திரும்ப தூக்கி வச்சு கொண்டு போயிருக்காங்க. அப்போ அந்த ரோடு என்ன நிலமையில இருந்தால் அந்த பிரேதம் கீழே விழுந்திருக்கும், அதை யோசித்து பாருங்கள். ரெண்டாவது வந்து ஒரு வீட்டில் 4 பேர் குடும்பம் பண்ணுறோம். பிள்ளைங்கள்லாம் வந்து நைட்டில் வந்து வெளியில் படுக்குது. ஏன்னு கேட்டால் விட வசதி இல்லை. அப்போ நீங்கள் விடத்துக்காக மனக்கட்டுக்காக நாங்கள் எத்தனை வருஷம் போராடுறோம். சரி, ஏன் கூத்தங்குடிக்கு நம்ம கொடுக்கலங்கிறது தெரியணும். ரெண்டாவது வந்து எதிர்ப்புக்காரங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கூத்தங்குடியில் எல்லா வசதியும் இருக்குது, சும்மானாவது போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து அரியலூர்லேருந்து கலெக்டர் மூலம் யார் வந்து பார்த்தாலும் எங்கள் ஊரை வந்து பாருங்கள், என்ன நிலையில் இருக்குன்னு வந்து பாருங்கள். சொல்கிற பேச்செல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் நேராக வந்து நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணுறோம், இந்த ரோடு எப்படி இருக்குது, எப்படி இருட்டில் பிரேதம் போகுது, இருட்டில் எத்தனை பிள்ளைங்க பழுவூர்லேருந்து போய் பாம்பு கடிச்சா கூட இல்லை இந்த ரோட்லேருந்து பிள்ளைங்க வந்துக்கிட்டு இருக்குது. குடிநீர் தண்ணி இல்லாத புள்ளிவ துணிமணி கசக்காத கூட தோட்டிக்கிட்டு போகுது பள்ளிக்கூடம். சார் இன்றைக்கும் தண்ணி வரலைங்க.
என்ன பண்ணீங்க அதனால்?
அதுக்கு தான் இந்த கோரிக்கையை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். வீட்டுக்கு கூட கருப்பு கொடி கட்டியிருக்கிறோம்.
இன்னைக்கு
எங்களுக்கு தண்ணி வசதி, சாலை வசதி, மின்சாரம் வசதி, சுடுகாட்டுக்கு வரலையும் கரண்டு எங்களுக்கு இவ்வளவும் செஞ்சாகணுங்க.
தேர்தல் ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டுலாம் போட மாட்டோம். யாரும் வந்தாலும் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை எல்லாத்தையும் அவங்க கையிலே ஒப்படைச்சிருவோம். யார் ஓட்டு கேட்க வந்தாலும் ரோட்டை விட்டு கீழே இருக்க மாட்டோம், ரோட்லேயே மறிச்சிருவோம் நாங்கள்.
சரி, பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சாந்தி.